ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் தீக்ஷித்துக்கு செழியனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு நாங்களும் சாப்பிட்டு அம்மா வந்து காட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க. அண்ணாவோட ஷர்ட்டில் ஒவ்வொரு பட்டன் உடஞ்சிச்சின்னு வைக்க சொல்லி 2 நாளாக சொல்லிகிட்டு இருந்தான். நான் வைக்கல. சரி இன்றைக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு ஷர்ட்டுக்கு வச்சேன். ஆட்டாங்கல் விற்கிறவங்க வந்து வீட்டு பக்கத்துலேயே நின்ட்டாங்க. அப்புறம் போய் அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஆட்டாங்கல்லையே சின்ன ஆட்டாங்கல் வந்து இருந்துச்சு. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. பட்டனே இல்லை, ஷர்ட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பட்டன் தான் எடுத்து வைக்கணும். அப்புறம் வந்து மறுபடியும் பட்டன் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஷர்ட்டோட பட்டன் கலரே கிடைக்கல. இந்த ஷர்ட்லேயே பின்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் இருக்கும், அதுவுமே இதில் உடஞ்சிருச்சு. அதனால வேறு ஷர்ட்லேருந்து ஒயிட் கலர் பட்டன் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஷர்ட்டுக்கும் இந்த கலர் இல்லை, வேறு கலர் தான் வச்சேன். பட்டனே இல்லாமல் போகிறதுக்கு இது ஓகே தான். ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் வைக்கல, ஓரளவுக்கு லைட்டாக தான் வச்சேன். அதுக்கப்புறம் அண்ணா வந்து காலர் பட்டன் போட மாட்டான். அதனால இந்த ஷர்ட்லேருந்து இந்த காலர் பட்டன் எடுத்து இந்த ஷர்ட்டுக்கு வச்சுக்கலான்னு எடுத்தேன். இந்த பட்டன் ஓகே மேட்ச் ஆச்சு.